மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டிக்காக மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நம்முடைய மதுரை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் அளித்த தகவல்களை தற்பொழுது கேட்கலாம்.
மதுரை மாவட்டத்தில் ஜனவரி பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கான மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவானது இன்று துவங்கி இருக்கிறது. இன்று காலை எட்டு மணி அளவிலிருந்து தொடர்ந்து மாடுபிடி வீரர்களுக்கான அந்த முன்பதிவானது நடைபெற்று வருகிறது. இந்த வருடத்தில் புதிய நடைமுறையாக டோக்கன் சிஸ்டத்திலே கொஞ்சம் மாற்றம் செய்திருக்கிறார்கள். அங்கு வீரர்கள் வருபவர்களே அவர்களுக்கு அடையாள சான்று புகைப்படங்களை சரிபார்த்து காவல்துறையினர் அவர்களுக்கு ஒரு டோக்கன் வழங்குகிறார்கள். அந்த டோக்கனிலே அதாவது எட்டு அறைகள் இந்த டோக்கனுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிலிருந்து நூறு வரை உள்ள டோக்கனுக்கு ஒரு அறை என இந்த எட்டு அறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை ஆங்கே ஆங்காங்கே வைக்கப்பட்டு அந்த வருவாய்த்துறை துறையினர் வந்து ஆவணங்களை சரிபார்க்கிறார்கள். சரிபார்த்த பின்பு அவர்களுக்கு விண்ணப்ப படிவத்திலே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அடுத்ததாக மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புகிறார்கள். மருத்துவ பரிசோதனையை பொறுத்தவரைக்கும் மருத்துவ குழுவினர் அவர்கள் தொடர்ந்து வந்து அவர்களுக்கு உடலில் காயம் ஏதும் இருக்கிறதா, ஏதாவது அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கிறதா, தழும்புகள் உள்ளிட்ட உயரம் எடை உள்ளிட்ட அனைத்தையும் பரிசோதிக்கிறார்கள். ஏற்கனவே அவருக்கு வந்து இருதய நோய் உள்ளிட்ட பல நோய்கள் இருக்கிறதா என்பது குறித்து பரிசோதனையை மேற்கொள்கிறார்கள். தொடர்ச்சியாக சரியான அந்த உடல் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே அவர்கள் போட்டிகளில் பங்கேற்பதற்கான அந்த டோக்கன் வழங்குகிறார்கள். அந்த டோக்கனை எடுத்துக்கொள்ளும் போது அவர்கள் போட்டிக்கு முன்னதாக, அதாவது போட்டி நடைபெறும் அந்த எட்டு மணிக்கு முன்னதாக மற்றொரு முறை மருத்துவ பரிசோதனை நடைபெறும். போதை வஸ்துக்கள் உள்ளிட்ட ஆல்கஹால் உள்ளிட்ட அந்த உணவு அந்த அந்த போதை வஸ்துக்களை அருந்தி இருக்கிறார்கள் என்பது குறித்த பரிசோதனை நடைபெற்ற பின்புதான் அவர்கள் போட்டிக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இப்படியாக இந்த ப பரிசோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்காக வருவாய்த்துறையினர் நூறு பேரும், மருத்துவ குழுவினர் நூறு பேரும், காவல்துறையினர் இருநூறு பேரும் என பணியாற்றி வருகிறார்கள். இதே போன்று பல்வேறு இடங்களில் அடுத்ததாக நாளை பாலமேடு, அதற்கடுத்ததாக அவனியாபுரம், அலங்காநல்லூர் உள்ளிட்ட கால மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு பரிசோதனையானது நடைபெற இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் மனோஜ்குமாருடன் செய்தியாளர் Harikrishnan, News seven Tamil, Alanganallur, Madurai.